ஜூலை நான்கு. இன்றைய புனிதர் போர்ச்சுகல் நாட்டு புனித எலிசபெத். கங்கேரி நாட்டு எலிசபெத்தின் பேத்தியாகிய இவர் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். எலிசபெத் குழந்தை பருவம் முதலே கல்வி, ஒழுக்கம் மற்றும் இறை பக்தியில் வளர்ந்து வந்தார். அரசவையில் இருந்தாலும் ஆடம்பரத்தை வெறுத்து நோன்பிருந்து ஒறுத்தல் செய்து தன்னை இறைவனின் அன்பு பராமரிப்பில் வைத்துக் கொண்டார். ஏழைகள், நோயாளர்கள் மீது தனி கரிசனை கொண்டவர். தனிமையில் வாடும் அனைவருக்கும் உதவிகள் செய்தார். அதிகமான இரக்கச் செயல்களை செய்தார். பிறர் இரக்கச் செயல்களில் ஈடுபடுமாறு வலியுறுத்தினார். எலிசபெத் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் குடும்ப வாழ்வை சிறப்புற அமைத்துவிட்டு கொய்ராம்பில் தான் கட்டியிருந்த கிளாரம்மாள் மடத்தில் சேர்ந்தார். பிரான்சிஸ் அசிசியாரின் மூன்றாம் சபை துறவியாக உடை தரித்தார். ஏழைகளுக்கும் நோயுற்றோருக்கும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்தார். இவர் தள்ளாடும் வயதிலும் தன் குடும்பத்தில் மட்டுமல்ல, தான் வாழ்ந்த பகுதியில் ஏற்படும் குழப்பங்களை சமாதானம் பேசி உறவை வலுப்படுத்தினார். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஜூலை நான்காம் தேதி எலிசபெத் இறந்தார். கோயிராம்பில் அடக்கம் செய்யப்பட்ட எலிசபெத் எண்ணற்ற புதுமைகள் நிகழ்த்தி மக்கள் மத்தியில் சமாதானம் தழைத்தோங்க வழி செய்தார். எனவே இவர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். இவர் அமைதியின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார்.